உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் மத்திய அமைச்சர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நேற்று முன்தினம் நீக்கப்பட்டார். பாஜகவின் பேச்சை கேட்டு எடப்பாடிக்கு எதிராக கலகம் ஏற்படுத்தினார், கழக கொடி தூக்கினார், கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டார். நேற்றைக்கு முன்தினம் அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரிகளான ஓபிஎஸ், சசிகலா மற்றும் டிடிவி தினகரனை பசும்பொன்னில் வைத்து சந்தித்ததன் மூலமாக எடப்பாடியின் கோபத்துக்கு உள்ளானார். கட்சியிலிருந்து நேற்றைக்கு முன்தினம் நீக்கப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சி செங்கோட்டையனை அரவணைக்க முன்வந்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணியில் அதிமுக இடம்பெறாவிட்டால் செங்கோட்டையனை பாஜக கட்சியில் இணைத்து அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி தருவதன் மூலமாக அதிமுக வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்று கருதி ஆதாயம் தேட நினைக்கிறது. ஆகவே செங்கோட்டையனுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படும் என ஆசை வார்த்தை காட்டியுள்ளது. பாஜகவில் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. அவர் வேறு மாநிலத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு எம்பியாக தேர்வு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் பாஜக அழைப்பை ஏற்று பாரதிய ஜனதா கட்சியில் செல்வாரா என்பது இன்னும் தெரியவில்லை. ஆனால் அவரை இழுக்க தமிழக வெற்றி கழகம், திமுக, காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் அவருக்கு தூண்டில் போட்டுள்ளன. மேலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரும் செங்கோட்டையனுக்கு வலை வீசியுள்ளனர். இவர்கள் வீசிய வலையில் எந்த வலையில் செங்கோட்டையன் சிக்குவார் என்பது தெரியவில்லை.